ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் சங்கீதம் 9:9. சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? மனோ தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரும் லட்சியத்தை அடையிறதற்காக நிறைய கடன்களை சேர்த்து குவிச்சு நம்ம ஒரு கம்பெனி நடத்தணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டான். இது என் வாழ்க்கையின் லட்சியம் மட்டும் இல்லை, இது என்னை அடுத்த பகுதிக்கு கூட்டிகிட்டு போகும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையில் ஒரு கம்பெனியை திறந்தான். ஆனால் அந்த கடன் பாரங்கள் அவனை அழுத்த ஆரம்பிச்சிச்சு. இது என்ன, இது நானாவே ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சதுனால இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லி மனோ அங்கலாய்க்க ஆரம்பித்தான். அப்போ நான் அவங்க மனைவி கிட்ட இப்படி சொன்னால், நாம் கர்த்தர்கிட்ட ஒரு நிமிஷம் என்ன ஏதுன்னு கேட்டிருக்கலாமோ, இப்படி கடனுக்கு மேலே கடனை வாங்கி குவிச்சு வச்சு இப்போ என் கம்பெனியும் லாஸில் தானே இருக்குது, நிறைய பேர் இந்த கம்பெனிக்குள்ளே வேலை செய்கிறதுக்கு கூட வரமாட்டாங்க, நான் எப்படி அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க முடியும்? அப்படியே வேலை செஞ்சு அந்த சம்பாத்தியம் நல்ல விதமாக பெருகுனா மட்டும்தானே உண்டு அப்படின்னு சொல்லி தலைக்கு மேலே வெளில போயிடுச்சுன்னு சொல்லி அழ ஆரம்பித்தார். அப்போ அவங்க மனைவி சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, இப்போ நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா, எதனாலுமே ஏசுக்கிட்ட நம்ம கேட்டுட்டு செய்யும்போது ரொம்ப சிறப்பான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பாரு. ஆனாலும் கடுமையான ஒரு நெருக்கத்தில் தான் கர்த்தர் பெருக்கத்திற்கான வழியை திறப்பார், அதனால் கலங்காதீங்கன்னு சொன்னான். இதை கேட்ட மனுவுக்கு ஒரு சின்ன ஆறுதல் கிடச்சிச்சு. உருக்கமாக அதிகாலையில் எழும்பி ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். என்னுடைய வேலையில் நீங்கள் நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை தரணும், இப்போ நடைபெறுகிறதான இந்த கம்பெனி நான் இழுத்து மூடிட்டு நான் வெட்கப்பட்டு போகக்கூடாது, எனக்கு நீங்கள் அதுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி ரொம்ப பாரப்பட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தான். அவங்க மனைவியும் இவங்களும் சேர்ந்து கைகோர்த்து தினம்தோறும் இரவும் பகலுமா அவரை நோக்கி கூப்பிட ஆரம்பித்தாங்க. அப்போ கர்த்தர் அவங்களுக்கு அடைக்கலமான ஒரு அரணாக வந்து நின்னார். அவர் நெருக்கப்படுற இந்த நேரத்தில் அவர் தஞ்சமாயிட்டார். இப்போ கடன் பாரங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தது. கொஞ்ச நாட்களுக்குள்ளதாக அந்த கடன் சுமை அப்படியே போயிடுச்சு. அதுக்கப்புறமா அவங்களுடைய கம்பெனியை நல்ல விதமாக உயர்த்த ஆரம்பித்தார். அதிகமான பேர் பணி செய்கிறதுக்கு வந்தாங்க. எல்லாருக்கும் சம்பளம் கொடுக்குற அளவுக்கு அவங்கள உயர்த்தினாரு. இதை பார்த்த மனோ ரொம்ப சந்தோஷப்பட்டான். இது எல்லாமே கர்த்தர் எனக்கு கொடுத்த பெரிதான கிருபைன்னு சொல்லி நல்ல விதமாக அவருக்கு பிரியமானபடி எந்த பொருட்களை வைக்கணுமோ எந்த பொருளை வைக்கக்கூடாதோ அப்படின்னு சொல்லி அவருடைய சமூகத்தில் கேட்டு கேட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்ய ஆரம்பித்தான். அவனுடைய கம்பெனி ரொம்பவே பெரிய லாபத்தை ஈட்ட ஆரம்பிச்சிச்சு. நிறைய பேர் இவங்க கம்பெனியில் வந்து ப்ராடக்டெல்லாம் வாங்கி கொள்றதுக்கு ஆயத்தமாக இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா, உங்ககிட்ட எந்த விதமான கலப்படங்களும் இல்லாமல் இருக்குது. மற்ற கம்பெனிகள்லாம் நிறைய ரூபாய் ஆதாயப்படுத்தணுங்கிறதுக்காக நிறைய கலப்படம் பண்ணி மக்களை கொன்னுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உங்கள் கம்பெனியில தான் மக்களுக்கு எது நன்மையானதோ அதை மட்டும் பார்த்து பார்த்து நீங்கள் செயல்படுறத நாங்கள் பார்த்து தான் இப்போது இந்த கம்பெனிக்கு நாங்கள் நிறைய ரூபாய் கொடுத்து இந்த ப்ராடக்ட் எல்லாத்தையும் நாங்கள் வாங்கி கொள்றதுக்கு ஆயத்தமாக இருக்கோம்னு சொல்லும்போது மனோ ரொம்ப சந்தோஷப்பட்டான். அப்போ தான் யோசித்தான், நான் சிறுமைப்பட்டு இருக்கும்போது அவர் எனக்கு அடைக்கலமாகவும் இருந்தார், நெருக்கப்படுற காலத்தில் அவர் எனக்கு தஞ்சமாக இருந்தார். இப்போ நான் அவருக்கு உண்மையும் உத்தமாக நான் வாழ்கிறத தவிர வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வாழ்க்கையை எல்லாவற்றையும் மொத்தமாக கர்த்தருடைய பாதத்தில் அர்ப்பணித்து வாழ ஆரம்பித்தான். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறையா நெருக்கங்கள் குழப்பங்கள் வரும். ஆனாலும் கர்த்தரை நாம் சார்ந்து கொள்ளும்போது அவர் நமக்கு அடைக்கலமாகவும் இருப்பார், தஞ்சமாக இருப்பார், எல்லாமா அவர் திகழ்வார். அதனால் இந்த மாதிரியான நெருக்கத்தின் நேரத்தில் பெருக்கத்திற்கான ஒரு நல்ல ஒரு வாசலை திறந்து கொடுப்பார். அந்த வழியாக நாம் செல்லும்போது ரொம்பவே சந்தோஷமாகவும் எகிப்துக்கு கலக்கமாகவும் இஸ்ரவேலுக்கு சந்தோஷமாகவும் திகழ்ந்த மாதிரி செங்கடலை கூட பிளந்து கொடுப்பாரு நமக்கு வழியை கொடுக்கணும்னா. அப்போது நம்மளுடைய சந்தோஷத்துக்கு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தின் ஊற்றே இயேசு கிறிஸ்து தான். அதனால் அவரை நம்ம விடாமல் கர்த்தருக்குள்ள இன்னமும் திடகாத்திரமாக இருப்போம். அவரே நமக்கு தஞ்சமும் அடைக்கலமாக இருப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராங்க. ஆமீன்.